ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான முறையில் சிக்கனை வந்து பொரிக்க போகிறோம். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் நம்ம இட்லிக்கு எப்போவும் எண்ணெய் தடவோம்ல, அந்த மாதிரி எண்ணெயை தடவி பாத்திரத்துக்குள்ளே இறக்கியாச்சு. இப்போ வந்து அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். நம்ம வந்து சிக்கன் பீஸ் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு வெந்துச்சுன்னா போதும். அவ்வளோதான். நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் வந்து இதை எடுத்து நம்ம மசாலா பரட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷம் வெந்ததில் சிக்கனை வந்து நமக்கு பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இதில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் உள்ள மசாலா. இது கூட வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா பிரட்டி விட்டுடலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படி ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் வந்து நம்ம எப்போதும் போல் ஜாஸ்தி எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் வந்து தோசைக்கல்லில் போட்டு இதை பொரிச்சு எடுக்க போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்போ நல்லா வாசமாக இருக்கும். முட்டை சேர்க்கறனா கூட சேர்த்துக்கலாம். நமக்கு நான் ரொம்ப தண்ணியாயிரும். வெள்ளைக்கருன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆனால் வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வேண்டாம், இதிலே வந்து ரொம்ப சூப்பராக வரும். இது ஏற்கனவே ஆவியில் வந்ததுனால நமக்கு பொரிச்சு எடுக்க சீக்கிரமாக பொரிஞ்சிரும். எண்ணெய் ஜாஸ்தி செலவாகாது. நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து அரை மணி நேரமாக ஊறிட்டுருக்குது. இதில் வந்து ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பேஸ்ட் இல்லை, இஞ்சி பூண்டு சும்மா தட்டினது கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு சிக்கன் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும்.
இப்போ நம்ம ரெண்டு பக்கமே நமக்கு வெந்துருச்சு. இதை வந்து சும்மா இப்படி திருப்பி திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொரிச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆயிரும், எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா அவுட்டர் லேயர் வந்து மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, உள்ளே சாஃப்டாக இருக்கும். நம்ம இப்போ எடுத்துடலாம். நல்ல ஒரு வித்தியாசமான ஃப்ளேவர் இருக்கும். கருவேப்பிலையும் இஞ்சியும் பூண்டு நம்ம கடைசியில் சேர்க்கறதுனால அந்த மூணோட வாசம் தான் ரொம்ப ரொம்ப இருக்கும். சிக்கனோட ஸ்மெல்லே இருக்காது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான் பாருங்கள், நம்முடைய பொரிச்ச சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், சாப்பாடு கூட எடுத்துக்கலாம், சும்மாவே சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.